கடத்தொழிலால் கூட்டுறவு வடமாகாண சமாசத்தின் பிரதிநிதி இன்றைக்கு முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடத்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரணம் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார் ஒரு ஐயா முத்துமையான பதில்கள் அது என்னென்று சொன்னால் ஒன்றில் வந்து கடத்தொழிலைப் பற்றி தெரியவணும் கடத்தொழிலே அனுபவம் இருக்கணும் இல்லாட்டி கடத்தொழில பற்றி படிச்சு வந்திருக்கோம் இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு கடத்தொழில் அமைச்சரா போட்டு இன்றைக்கு கடத்தொழில் இன்னும் தூரமா போய்கொண்டிருக்கும் இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொல்றாரு எல்லாத்தையும் கதைக்குறியா உண்டை விட்டுட்டு இல்லன்னு சொல்லி அப்ப சாணக்கியா என்ன விட்டதுன்னு இந்தியா அழுவை பாத்திரம் விட்டுட்டு சொல்லி இந்தியா அழுவ படம் உனக்கு அது ரெண்டு நாட்டு அரசா ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை முதல் உண்டை வீட்டுல இருக்கிற நாத்த குப்பிய இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியலை இந்தியாவை பற்றி கதை இருக்கிறேன் நீ யாருக்கு பின்னால இயங்குற உனக்கு யார் பயன் தெரியும் இடங்களை தெரியும் நீ யார்ட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்துள்ள அமைச்சர் இயங்குற எண்ணங்களை தெரியும் ஆனா உள்ள என்ன இந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டம் பதினாறு தொழில் தடை அந்த தொழிலாத்தையும் தடை தான் கேட்டுறாங்க ஆனா இப்ப போன மாசம் நீதிவளத்துறை ஒரு கடிதம் இருந்தது போட்டிங் டோலர் உட்பட பதினாலு தொழில் தடை என்று சொல்லி ஆனா நீ என்ன சொல்ற இன்னைக்கு உள்ளூர் இழுவ படக நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்ல இல்ல அது அதைக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்கிறதற்கு நாங்கள் என்று பரிசீலனை செய்து கொண்டிருக்கோம் ஐயாமுத்தன் மாதிரி கயத்து கொண்டிருக்கிறேன் நீங்க கடத்தொழில் அமைச்சரோ எங்களுக்கு இந்த மலம் அழியுது மீன் வளம் அழியுது எல்லாம் அழுதான்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம் இந்திய அணுவப்படையை பற்றி கயக்கிறோம் இந்திய அணுவப்பட அழிவு ஏன்னா உள்ளூர் நிலுவப்பட அழிவு இருக்கு இன்றைக்கு இந்த உள்ளூர் உழுவப்படகு செய்கிறவங்கள கோடிக்கிழக்க காசு லஞ்சம் கொடுத்து தான் செய்து கொண்டிருக்கலாம் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுத்தி நீயும் அந்த லஞ்சத்துல ஈடுபட்டு ஏனென்று சொன்னா மாற்றம் கொண்டு வர நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் இது ஒண்ட ஒரு விதால் விட்டு எண்ணி சொல்லுவா ஒரு மாற்றம் கொண்டு வந்த மாட்டத்தை கிளீன் ஸ்ரீலங்கா என்ன கிளீன் ஸ்ரீலங்கா அப்படியே முதல் கடலை கிளீன் பண்ணு கடல்ல உள்ள கட வளத்தை பாதுகாக்கணும் முதல் கடலா வளம் வளம் பாதுகாத்தாதான் மீன் வளம் பெருகும் மீன் வளம் பெருகா தான் கடத்தொழில் மக்களும் படிவா வாழ்வில் அடுத்த கோலத்தை அந்நிய செலவாளியை பெற்று தரலாம் ஒன்றுக்கும் ஒன்றையும் செய்ய பாக்கிலே ஆட்சியும் கதையை கேட்டுக்கொண்டே பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன் இதுக்கு தானே நீ அமைச்சரா வந்தனி ஒன்றில் அதான் ஒன்றில் வந்து படிச்சு வந்து இருக்கணும் இல்லாட்டி அனுபவம் இருக்கணும் ஒன்றும் இல்லை இது மரம் கொத்துறவனையும் என்ன தேயிலை கூட அமைச்சரா போட்டால் கடத்தொழில் இன்னும் கேவலமா தான் போகும் இன்றைக்கு கடத்தொழில பற்றி என்ன தெரியும் என்னத்தை பற்றி காய்ச்சு கொண்டிருக்கிறாங்க உங்களோட சந்திச்சு உங்களுக்கு கடந்த எல்லாம் தான் இருக்கிறோம் நாங்க ஆளுநரை சந்திச்சு ஆளுநருக்கும் கடதங்கள் கொடுத்துருக்கோம் ஒரு மாசத்துக்குள்ள தான் கதை அமைச்சரோட காய்ச்சல் முடிவு சொல்லுற அவரை கவுண்ட் போய் கிடக்குறேன் அவர்களை கடத்தொழில் இன்றைக்கு இப்படியாக நிலைமையில போய்கொண்டிருக்கு பெருசா சொல்றார் அவர் அவருக்கு இடமன் ஒதுக்கப்பட்டு அவருக்கு தொழில் செய்கிற நாங்கள் அதை பரிசீலனை செய்யலாம் இது ஏற்கனவே ரணிலிருந்து அரசாங்கத்துல இன்றைக்கு முதல் இருந்த கடற்கொழில் அமைச்சர் டக்ளஸ் ஒரு அறிக்கை கொண்டு அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது அமைச்சர் மட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது அது தடை செய்யப்பட்ட தொழில் அது தட தட தான் இது வந்து இங்க இதுக்கு மாற்றம் ஏற்படுத்தியலாம் சொல்லி அதை நிராகரிக்கப்பட்டது திருப்பி நீங்கள் கிள்ளிக்கொண்டிருக்கிறார் இவர் யாருக்கு பின்னாலும் தெரியும் இவருக்கு யாரு யாரோட போய் கதைக்கிறார் கடத்தொழில் என்ன செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி அவனு சொல்ல கேட்டுக்கொண்டு தான் நீ அமைச்சராக அமைச்சர் கதை உண்மையின்படி நாங்கள் கடல் வளத்தை பாதுகாக்கணும் இருந்து பதினாறு அவளை தொழிலையும் தடை செய்ய சொல்லித்தான் கேட்கிறான் நாங்கள் எங்களுடைய சில சில தொழில் செய்ய எல்லாம் தடை செய்யத்தான் வேணும் கடல் வளத்தை சொன்னா எல்லாம் தடை செய்ய தான் வேணும் அதை விட்டுட்டு அங்க சாணக்கியார் உள்ளூர் தோழரை நிப்பாடே சொல்ல நீ இந்திய தோழரை உங்க வீட்டு நாட்டத்தை பிரச்சனை இந்த வீட்டு நாட்டை குப்பியா கிளியா வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிடலாம் ஒரு எந்த வீட்டு பிரச்சனை தீர்த்தத்துல நாங்க பக்கத்து வீட்டுக்காரோட போயிடலாம் அது ரெண்டு நாடும் சேர்ந்து கழிக்கலாம் ஏற்கனவே அந்த அந்த ரெண்டு நாட்டுக்கு பிரச்சனை இருக்கு இருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட சட்டத்துல ரெண்டு நாடு மட்டும் ஒப்பந்த மஞ்சள் காலஞ்ச சுஷ்மா சூராஜ்ஜம் இந்தியா அந்த சுஷ்மா சூராஜ்ஜம் இலங்கை இந்த காலஞ்ச மங்கள ஒளிவர அமைச்சர் மங்கள சிவரா சமரவிரா சுமந்திரன் மஹிந்தா அடுத்த கடத்தல் முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் மகிந்தா அமரவிரா இவையெல்லாம் டில்லியில தீர்மானப்படுத்த தீர்மானம் கையெழுத்து வச்சு அந்த நிலக்கு அதை போய் தட்டிப்பார் தூசியை தட்டி எடுத்து கிளப்பிப்பார் அப்ப அதை நடைமுறைப்படுத்து நீ அந்த அரசாங்கத்துக்கு அமைச்சராக எடுத்துவிட்டு இந்தியாவின் நீக்கணும் அதை பற்றி நீ கழிக்க வேண்டிய கதை ஆயிது நீ தீர்க்க வேண்டிய பிரச்சனை உடனடி ஜனாதிபதியோட கதைச்சு போய் இந்தியாவோட கதைச்சு இந்தியா அழுவது நீதான் பிரச்சனையை காட்டணும் அதை விட்டு பாலிபேர்ல அவைய நீ இந்தியா அழுவிகள் வெக்கமா இல்லையதைக்கு ஒரு அமைச்சர் மாதிரியை கதைக்கிறா வெங்கடந்த பிரச்சனை எவ்வளவு கிடக்கு நாங்கள் பழத்தை காப்பாற்றுறோம் காப்பாற்று மீன் பலம் பழறோம் இன்றைக்கு வடமாகத்துக்கு மேற்பட்ட கடத்தொழிலாளிகள் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம் ஒரு குறிக்கப்பட்ட நாலஞ்சு தொழிலாளிகளுக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் ஏற்கனவே லஞ்சத்தால பெரிய அப்ப இந்த லஞ்சத்துக்கு நீயும் போயிருக்க ஒன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் பெறுது ஊழல் ஒழிக்கிறோம் லஞ்சம் ஒழிக்கிறோம்னு கிழிச்சிகள் ஒழிச்சறி கழிச்சேன் இது என்ன மாற்றத்தை கொண்டு வந்தேன் நீங்க ஒன்றுக்குமே பாக்கல ஒன்றுமே செய்யல வந்து பார்லிமெண்ட்ல போய் தான் கேட்கிறேன் கேட்டது புதன் உள்ளூர் உழுவப்படை நிறுத்தன்னு சொல்லி ஆஹ் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும் உள்ளூர் உழுவப்படைய நிறுத்தி போட்டோம் இந்திய அழுவப்படையை பற்றி கதைப்போம் நாங்களும் நீங்களும் வாங்குவோம் ரெண்டு அரசாங்கம் போய் கதைப்போம் கழிச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம்

கடலத்தோல் தொழில் கடலை தெரியாது கடல் என்றா தெரியாது அது நீங்க அப்படி கடத்தொழில் அமைச்சர் அப்ப இதுவரை எல்லாம் தெரிஞ்சாத்தான் கடத்தொழில் எவ்வளவு பாதிப்பு இருக்கு எங்களோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்குனா இந்திய அளவு படால பாதிக்கப்பட்டிருக்க உள்ளூர் பால பாதிக்கப்பட்டிருக்கு சுருக்கு வழியால பாதிக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு சாப்பிட வழி இல்லாமல் நம்ம போய் கொண்டிருக்கு அதுவே எல்லாத்தையும் கவலத்துல பெறணும் மக்களை சந்திக்கணும் சமாசங்களை சந்திக்கணும் சங்கங்களை சந்திக்கணும் போய் மக்களை சந்திக்கோணும் நல்ல முடிவு எடுக்கணும் இது ஒரு முடிவும் இல்லை யாரும் ஒருத்தன் சொல்ற கதையை கேட்டுக்கொண்டு பேர் இயங்கி கொண்டு இருக்கிறேன் இன்றைக்கு நாங்கள் சரி வந்த மாற்றத்தை கொண்டு வர போறாங்க இன்றைக்கு மாற்றம் பெற போட்டு எல்லாரும் எதிர்பார்த்துறாங்க என்ன என்ன மாற்றத்தை கொண்டு வர போறோம் என்ன மாற்றத்தை கொண்ட வந்து நீங்கள் ஒன்றை மிரல் பற்றி சொல்லுங்க பாப்பம் ஒன்றுக்கும் பாக்கியா கூட ஒன்றுமே செய்ய முடியாது உங்களால் ஏறாது என்ன உங்களுக்கு பாலிமேட்லயே என்ன கதைக்கிறேன் தெரிய இல்லை கேட்கிற கேள்விக்கு சாணக்கியன் கேட்ட கேள்விக்கு ரவியரன் கேட்ட கேள்விக்கு என்ன பதிலை சொல்லுங்க நீங்கள் ஒன்றை விட்டுட்டு இந்தியர் விடுவப்பட இதோ ஒன்றை பதில் சாணக்கியன் என்ன கேட்டவன் முதல் உள்ளூர் விடுவப்பட சொல்லு அதுக்கு சரியான பதில் இல்ல அவைக்கு ஒரு இடம் பார்த்து ஒதுக்கப்பட்ட இடத்துல தொழில் செய்ய விட போறியும் இவ்வளெல்லாம் மரத்தை கிழிச்சு கொண்டு இருக்கிறாங்க இல்லையாரு காசு எழுத வேண்டி போட்டி லஞ்சம் வண்டி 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 வேண்டி வண்டி தங்கட பொக்கெட் எல்லாத்தையும் நிரப்பி நிரப்பி அதை தான செய்து கொண்டுருக்காங்க அதுக்குனால நீங்க கூட போய் இருக்கிற ஏன் மக்கத்தை கொண்டு வந்து நீங்க சரி இன் வட வடமாகாணத்துல இண்டைக்கு அம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கடத்தோள் மக்கள் இருக்கிற ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு உரிய தொழிலாளி இருக்கிற குடும்பங்கள் அம்பத்தி ரெண்டு ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேல ரெண்டு லட்சம் லட்சம் ஐம்பதாயிரம் பேர் தொழிலாளி இருக்கிற தொழிலாளிகளுக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வந்து இந்த தொழிலாளிகளுக்கு என்ன செய்திகள் திரும்பியும் அழிவு தொழிலுக்கு தான் நீங்கள் முன்னிருப்பை கொடுக்கிறீங்க நாங்களே ஏற்கனவே சொல்லிக்கோம் வெளி மாவட்டக்காரருக்கு இந்த அட்டைக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் இன்னைக்கு வெளி மாவட்டக்காரருக்கு அட்டைக்கு அனுமதி நாசமாக்குறாங்க போய் கடலை விடுறாங்க ஒரு படையில மூன்று பேர் நாலு பேர் போறாங்க மூன்று பேர் ஐநூறு படம் ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த கடலை நாசமாக்குறாங்க அப்ப எல்லாருக்கும் அங்க இருந்து நீங்கள் திறந்து எல்லாருக்கும் அங்கே இருந்து லஞ்சங்களை கோடிக்கணக்கில் லஞ்சங்கள் எல்லாத்தையும் புரியும் இங்க நாங்களும் அவரது மாவட்டத்தில் அவரை சொல்லி செய்ய வேண்டிய புரியல் இஞ்சியார புரியல் ஏன்னா தமிழர் எல்லாரும் நசித்து நாசமாக்கி எல்லாரையும் சாகரிக்கிறீர் இப்படியா கொடுத்த வசனம் தான் நீலிமேன் முட்டலி நாங்கள் அடிச்சா ஓடி ஒலிகிற கிடாமில்ல என்று சொல்லி அர்ஜுனா சொன்ன கதை கோயிலும் பிடிச்சா அரு அருஜுரா நேரம் தாக்கிருக்கலாம் அரிஜுனா அந்த பேரை சொல்லி இருக்கலாம் அவர் சொன்ன வசனம் நாங்கள் அடிச்சா நீங்க ஓடி ஒழிகிறா கிடாம இல்ல அப்ப நீயும் இனவாதத்தை தான் கக்கி கொண்டு வர நீ உதநே நீ இந்த கதை சொல்லிக்க நீ வெக்கப்பட்டு இருக்கணும் நீ எங்க வந்து தொலைச்சிருந்த நீ அரசாங்கம் உங்களை தேடி வேட்டையாடி கொண்டு கேக்குல நீங்க எங்க வந்து தொலைச்சிருந்தீங்க பவனியால வந்து இந்த போராட்ட குழு போராட்ட அமைப்புகள் போராட்ட குழுக்களோட தஞ்சம் மூந்து அவர்கள் கூட அவர் மாசக்கணக்கில் நீங்கள் ஒழிச்சிருந்தாங்க அப்ப உங்களுக்கு உங்களுக்கு ஓடி இடம் இல்லாமல் தமிழர்கிட்ட வந்து தஞ்சம் நீங்கள் தஞ்சம் மூத்து இஞ்சே இருந்து சாப்பிட்டு இருந்து போனீங்க பிறகு நாங்கள் அடித்தா ஓரி ஒழிக்க இடம் இல்லையன்று சொல்றேன் உனக்கு வெக்கமா இல்லையே அந்த கதை சொல்றதுக்கு இவ்வளவு காலத்திலயும் நிறைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு செல்ற போது நேற்று அன்றைக்கு யாரோ குறிப்பிட்ட மாதிரி நேற்று முளைத்த காளான் என்ற குறிப்பிட்ட போல நேற்றைய நாளில் அர்ஜுனாவின் பாராளுமன்றத்தின் முழக்கத்தில் முழக்கம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன இப்படி ஒரு தன்மான தமிழனா அல்லது ஒரு வெறிகொண்ட தமிழனா எழுந்ததாக ஊடகங்களில் பிறவி வருகிறது உண்மையின்படி அர்ஜுனா அவர்கள் இதுக்கு முதல் கலைத்திடங்களில் சில சில பிள்ளைகள் இருந்தது சில சில தப்பான கதைகளை கவித்தவர் உண்மையின்படி நாங்கள அர்ஜுனா பெரிய ஏற்கனவே ஆரம்பத்துல நல்ல மாதிரி தான் அர்ஜுனா பெரிய சொன்னால் திடீரென்று சில சில விஷயங்கள் கதைச்சினால எங்களுக்கு ஒரு மன கசப்பா போறது ஆனா நேற்று நாங்கள் பாராளுமன்றத்திலே அர்ஜுனா கதைச்சா உண்மையாவது என்னன்னு எங்களுக்கே சொல்றேன்னு தெரியல நானே அந்த நியூஸா நாலு தடக்கா திருப்பி திருப்பி பார்க்கறேன் திருப்பி திருப்பி பார்த்து நாள் எங்க மக்கள் எல்லாருக்குன்னு அதை கொண்டே இருந்தேன் அர்ஜுனா ஒரு ஆள் இன்னைக்கு பாராளுமன்றத்துல இப்படியா பாசனம் உண்மையின்படி அர்ஜுனா புள்ளிவரத்தோட கதைக்கிற சரி உண்மையின்படி இவ்வளவு காலமும் எங்களை தமிழ் அமைப்புகள் பாராளுமன்றத்துல போய் அவங்க எல்லாம் என்னத்துக்கு போறவங்க தங்கட சுயநலத்துக்கு தான் போறவங்களே தவற தமிழர்கள் நிலங்கரிக்கிறதும் போயில எங்களுக்கு முன்னால வந்து அவசரம் பேசுவாங்க ஏனெண்டா நான் பாலிமேன் பத்து பயிருதம் போயிருக்கிறேன் இந்த எங்க கடத்தொழில் சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு எங்களுக்கு குழு நான் தனிய இல்ல எங்களோட குழு நாங்கள் பத்து பேர் எட்டு பேருன்னு சொல்லி நாங்கள் பாலிமேன் ஒரு பத்து பயிர் விதம் போயிருக்கிறோம் அங்க போயக்குள்ள சும்மா கரைஞ்சு போட்டு அங்கே போய் பார்த்தா எல்லாரும் கை கொடுப்பாங்க எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிடுவாங்க சேர்த்து இருப்பாங்க சந்தோஷமா தோலை தட்டுவாங்க கொஞ்சம் கொண்டு வருவாங்க இங்கே வந்து வீரவசனம் பேசுகிறது நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் இதை புடுமுறை அதுக்குள்ள கிளை வைக்கிறேன் இது வைக்கிறேன் இந்த வீரவசனம் பேசுகிறாங்க ஆனால் அங்க போய் ஒன்றா செய்கிறாங்க உண்மை அரிஜரா ஒரு மாற்றம் ஒரு மாற்றமானது உண்மையின்படி நேற்றைய வசனத்தை பார்த்தேன் உண்மையின்படி அதில் அரிஜரா பேசுறது எந்த விதமான தப்பு இல்லை நாங்கள் நூற்றுக்கு நூறு வரவேற்கிறோம் இப்படியாக தான் பேசப்படும் எங்களு நாட்டுக்கு என்ன தேவையோ அதுகளை வேணும் உண்மையின்படி ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டுகளை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார் உண்மை அதை உண்மையை நாங்கள் வரவேற்கிறோம் இண்டையை வரை ஒரு தனித்த பாராளுமன்றத்தில் அப்படி கதைக்கு ஒரு தமிழ் எம்பி வேற ஒரு தனம் இல்ல இண்டைக்கு உண்மையின்படி பாராளுமன்றத்தில் உண்மையை அரிசுறோம் அதை பற்றி கதைச்சதற்கு நாங்கள் அரைச்சு அறிஞர் அரிசுறாக்க தலைவணங்கோம் ஏன் என்று சொன்னால் அப்படியாசனம் அது வீரத்தமிழர் என்று சொல்றதோ அல்லது தங்க தமிழர் என்று சொல்றதோ அது என்ன தமிழர் என்று சொல்றதோ எனக்கே தெரியல இதே மாதிரி தான் கதைக்கணும் அதை விட்டுட்டு தகாத வார்த்தைகள் கதைக்காமல் தகாத வார்த்தைகள்ல செயற்படாமல் உன் மக்களுக்கு என்ன தேவை நாட்டுக்கு என்ன தேவை எங்கட நகரத்துக்கு என்ன தேவை எங்கட கிராமத்துக்கு என்ன தேவை அது வேலை கதை வேலை கதை நேற்று உண்மையில இப்படித்தான் கதைக்கணும் பாராளுமன்றத்துல இவ்வளவு காலம் இல்லாத ஒரு வசனத்தை நாங்கள் கேட்டிருக்கோம் நானும் எந்த அறிவுக்கு பாராளுமன்றத்துல இப்படி ஒரு நான் கேட்கல உண்மையின்படி நாங்கள் நல்லா தான் இருக்கு நல்லா தான் இருந்தது உண்மையின்படி நாங்கள வரவேற்கிறோம் அதே போலதான் இன்றைக்கு இந்தியா விழுவப்படைக்கு எதிரான முறையில் நாளை இன்றைக்கு ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போகணும்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று நீங்கள் நாலு இன்றைக்கு போராடும் உள்ளூர் போராடுவோம் இது கட்சி கட்சி ஆட்கள் கட்சி ஆட்கள் வந்து அவை சொல்ல கேட்டோம் இந்தியர்களோட படக்கா போராடு தரையென்னு சொல்ல உள்ளுர் படத்துக்கும் சேர்த்து போராடுவோம் இந்தியர் நுழுவப்படாதா உள்ளூர் நுழுவப்பட மோசமா இருக்கு அதுக்கும் சேர்த்து போராடும் எங்கடா வீட்டு பிரச்சனை முதல் தீர்ப்போம் கொண்டு அடுத்த கட்ட நகர்வு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்தியர்களோட எதிரான முறையில நாங்கள் நகர்த்துவோம் அதை விட்டு இன்றைக்கு மண்டதியை எடுத்து பார்த்தாலும் மண்டதிய ஒன்றாலையும் பாதிக்கப்பட இல்லை ஆனால் எங்களுடைய மக்களுக்கு ஆதரவு கொடுத்தால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் அதை வந்து உண்மையின்படி சமாசங்கள் சங்கங்கள் சம்மநலம் அடித்தது எல்லாம் இருக்கு அதுகள் எல்லாம் இன்றைக்கு தலை கட்டு புனிஞ்சு போய் நிற்குது ஒரு கேவலம் கட்டு ஒரு கூட்டுறவு திரைக்களத்தால் இன்றைக்கு உண்மையின்படி ஒரு சம்மநிலம் வந்து உண்மையின்படி ஒரு நல்ல அதிகாரமா நல்ல மாதிரி நடந்து கொண்டிருந்த சம்மநிலத்தை கெடுத்தது இந்த கூட்டுறவு திரைக்களம் யாழ் மாவட்டம் உதவி ஏசி இருக்கிறார்கள் உதவி பணி ஏசி இவர்களால் பிள்ளை கட்சிக்கு விழா போய் இன்றைக்கு எங்களுக்கு கூட்டுறவு திரைக்கலத்தாலும் எங்க கூட்டுறவு சங்கங்கள் சமாசங்கள் சமநிலை எல்லாம் சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் சிதறி போயிருக்கிறோம் திருப்பியும் அது ஒன்றை கூட்டுக்கும் ஒன்றை கூட்டுக்கும் சொல்லி அது கூட்டுறக்கூடிய நடவடிக்கைகளே இல்லை இப்போதான் ஏதோ சமாசத்தை கூட்ட போகிறோம் சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டங்களை வச்சு இது வடமாகாண சமாசத்தை கூட்டுறக்கூடிய நடவடிக்கை எடுத்து கொண்டு இருக்கிறேன் ஆனால் சம்மளத்துக்குரிய நடவடிக்கை எடுக்கல முதல் எங்களுக்கு தேவை யாழ் மாவட்ட சம்மளம் சம்மளத்து பிரச்சனை தான் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரோம் அதனால நாங்கள் மக்களுக்கு எவ்வளோ செய்திருக்கிறோம் உண்மையின்படி போராடுறார்கள் படகு போராடுவோம் பிரச்சனை தீர்ப்போம் இரண்டாவது பக்கம் மற்ற விட்டு பிரச்சனை கலைவான் எங்களுக்கு வந்து அமைச்சரும் அப்படி அவர் தேயில ஆய போட்டுக்கும் அது அவருக்கு தான் நேக்கே தவறா அவருக்கு பின்னால சில ஆட்கள் சில முன்னி முந்த முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களோட சேர்ந்து கலைச்சு அவர்கள் சொல்ற தானி செய்து கொண்டிருக்கிறாரே தவறா தான் சுயமே அந்த பிரச்சனைக்கு இல்ல உனக்கு கடத்தொழில பேர் தெரியலன்னு சொன்னா நேர நிறுவனத்துல போய் படி நேர நிறுவனத்துல போய் படித்தால் கடத்தொழில பேரு அவங்க ஆய்வுகள் சொல்லுவாங்க அழிவு என்ன என்னத்தாலிவு நிப்பாட்டும் செய்யணும்னு சொல்லி நேரான நிறுவனம் சொல்லும் ஆனால் ஒரு நேரத்தில் நேர நிறுவனம் நெக்தான நிறுவனம் சில கட்சி சில அரசியல்வாதிகள் குண கோலாக்கள் இன்றைக்கு எங்களோட கதை கேட்க தாங்கள் என்ன செய்யறது தங்களுக்கு நெருக்கம் பெறது அப்ப நாங்கள் என்ன செய்ய முடியும் ஒருத்தர் வந்து சொல்லி நாங்கள் அதிக மீறியலாம் அப்படி நாங்கள் மீறா தங்களுக்கு இடமாற்றம் தர்றாங்க அந்த பயத்தினால வந்தோம் அதே மாதிரி இப்ப நீயும் விலை போட்டியும் எங்களுக்கு ஒரு சந்தேகமா கிடக்கு தயவு செய்து இனிமேத்தினும் தொண்ணூத்தி ஆறாம் வந்து ரெண்டாம் விளக்க சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்து இல்லையே என்று சொன்னால் நாங்கள் எல்லா தொழிலாளிகளும் ஒன்று சேர்ந்து உருவாக்கி எதிரான போது ஒரு போராட்டம் நடத்த வேண்டி நன்றி